Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே இது வந்து நான் இந்த பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பித்தளை பாத்திரங்கள் பார்த்தீங்கன்னா விளக்குறதே இல்லை. இது வந்து யூஸ் பண்ணாத ஒரு பொருள் தாங்க. இது வந்து இன்றைக்கி வந்து நான் க்ளீன் பண்ண போகிறேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பீத்தாம்பரி பவுடர் வந்து இன்றைக்கி வீட்டிலே வந்து ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பாத்திரங்களையும் வந்து நான் கையோட வந்து இது விளக்கி காமிச்சிடுறேன். எந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு இருக்கும் இருக்குன்றதையும் நம்ம வந்து வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ அதை நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட முதல்ல இருந்த பாத்திரத்துக்கு இப்போ இருந்த பாத்திரத்துக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு கிடச்சிருக்கு. இப்போ வந்து இந்த பவுடர் நம்ம வந்து எப்படி ரெடி பண்ணலான்றதையும் பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு மிக்சி சார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு கப் வந்து நான் கோதுமை வந்து எடுத்துக்கிட்டேன். உங்ககிட்ட வந்து கடலை மாவு, அரிசி மாவு, மைதா மாவு எந்த மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு கப் வந்து கோதுமை மாவுக்கு நான் அரை கப் வந்து தான் மெஷர்மெண்ட் வந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் ஒரு கப்பு இருந்துச்சுன்னா கால் கப் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும் அளவு பார்த்தீங்கன்னா. இப்போ இது கூட நான் வந்து லெமன் சோடா வந்து நான் சேர்த்துக்கிறேங்க. லெமன் சால்ட்டு லெமன் சால்ட் வந்து ஒரு அரை கப்பு எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா சர்ஃபெக்சல் பவுடர் வந்து ஒரு அரை கப் வந்து எடுத்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா ஆப்ப சோடா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஆப்ப சோடா வந்து ஒரு அரை கப் வந்து எடுத்துக்கிறேங்க. நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற சால்ட் உப்பு வந்து வந்து அரை கப் வந்து எடுத்துக்கிறேங்க. இப்போ இது கூட நாம் வந்து ஃபுட் கலர் வந்து சேர்க்க போகிறோம். இந்த ஃபுட் கலர் வந்து சேர்க்கறதுனால நம்ம கடைகளில் வாங்கின போல் அந்த டெக்ஸ்சரில் வந்து கிடைக்குங்க. அதனால் வந்து ஃபுட் கலர் வந்து நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த கலர் தேவையோ அந்த கலர் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பல்ஸ் கொடுத்து நம்ம நல்லா எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கம கமன்னு வாசனையும் கூட நல்லா சூப்பராக வருதுங்க. நம்ம கடைகளில் போயிட்டு இந்த மாதிரி வாங்குறதை விட வீட்டிலேயே வந்து சுலபமாக ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு தேவைப்படும் போது நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதோட ரிசல்ட் வந்து ரொம்பவே சூப்பராக கொடுக்குதுங்க. நான் வந்து முன்னாடி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ஏர் கண்டெய்னரில் வந்து நம்ம வந்து இதை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு பீத்தாம்பரி பவுடர் வந்து நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போது இதை வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பொருளாகட்டும், பித்தளை, இந்த மாதிரி சில்வர் பொருளாகட்டும் எது வேணாலும் வந்து நம்ம போட்டு பயன்படுத்திக்கலாம். இப்போ இப்போ பித்தளை பொருளை தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இது ரொம்ப நாளாக வந்து வீட்டில் வந்து நான் யூஸ் பண்ணாத பொருளுங்க. இதை வந்து நம்ம இப்போ வந்து தீத்தி காமிக்க போகிறோம். இப்போ இந்த அளவுக்கு வந்து கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த வந்து நம்ம தீத்தி எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு வந்து இந்த பீத்தாம்பரி பவுடர் வந்து ரிசல்ட் கொடுக்குன்றதையும் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பொருளை பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் வந்து வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு அந்த பொருள் வந்து பளிச்சுன்னு இருக்குன்றதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பொருளை வந்து நல்லா தண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாங்க. இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த பீத்தாம்பரி பவுடரில் வந்து தேவைக்கு அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு கரண்டி வந்து எடுத்துக்கிறேன். அதில் வந்து ஒரு கரண்டி பீத்தாம்பரி பவுடர் வந்து எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து போட்டுக்கிறேங்க. இதில் வந்து தண்ணி கூட மிக்ஸ் பண்ணலாம், நீங்கள் அப்படியே கூட தீத்திக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இதில் தண்ணி ஊற்றணும் அப்படின்னா நமக்கு நல்லா பொங்கி வருங்க. இப்போ நான் வந்து சில்வருக்கு ஸ்க்ரப் எடுத்துக்கிட்டு ஸ்பாஞ்சு எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு பஞ்சுமே தான் அதை யூஸ் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பஞ்சை வந்து நம்ம பிரித்து எடுத்துகிட்டு இதை வந்து தண்ணியில் வந்து நல்லா நனைச்சி எடுத்துக்கோங்க. அந்த ஈரத்தோடு நம்ம வந்து இந்த பீத்தாம்பரி பவுடர் தொட்டு நம்ம வந்து நல்லா தீத்தி எடுக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொட்டு நம்ம விளக்கணும் அப்படின்னா நம்மளோட அந்த பீத்தாம்பரி பவுட்ரு வேஸ்ட் ஆகாது. நம்ம தண்ணி எல்லாத்துலையும் ஊற்றிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அது நல்லா தண்ணியாக ஆயிரும். அதனால் நமக்கு தேவைக்கு தொட்டு தொட்டு நம்ம எடுத்து விளக்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லாவே வந்து நிறைய பாத்திரங்கள் வந்து தீத்தி எடுக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. நீங்கள் சில்வர் ஸ்க்ரப்பால் கூட தீர்த்திக்கோங்க, நல்லா வந்து இன்னும் ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்து சுலபமாக ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பீத்தாம்பரி பவுடர் வந்து நமக்கு காசும் வந்து மிச்சமாகும். நம்மளோட பாத்திரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பளிச்சுன்னு இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக ரிசல்ட் கொடுக்கக்கூடிய இந்த பீத்தாம்பரி பவுடர் வந்து ஈஸியாக சுலபமாக நம்ம வீட்டிலே வந்து ரெடி பண்ணிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஃபுல்லாகவே இது வந்து நல்லா தீத்திட்டு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டாவது வந்து நான் வந்து சில்வர் பஞ்சை வச்சு தான் தீர்த்த போகிறேன். நீங்கள் உங்களுக்கு எந்த பஞ்சை வச்சு தீத்துனா வசதியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இங்கே எடுத்து தீர்த்திக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் நம்ம முன்னே இருந்து பாத்திரத்தை விட இப்போ எப்படி பளிச்சுன்னு இருக்குன்ட்டு. இதை நம்ம திரும்ப வாஷ் பண்ணி எடுத்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாஷ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வாஷ் பண்ணி நான் காமிக்கிறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராகவே வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அந்த அளவுக்கு வந்து நல்லா ரிசல்ட் கொடுக்குதுங்க. நம்ம வீட்டில் வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே வந்து எல்லா பொ பொருட்களையும் வந்து நல்லா தீத்தி வச்சுருக்கேன். இப்போ பொங்கல் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பொருட்களை வந்து நம்ம பித்தளை பொ பொருள்லாம் ரொம்ப ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் நம்ம வந்து தீத்தணும்னா இந்த மாதிரி வந்து நம்ம பவுடர் வந்து வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக சுலபமாக நம்ம பொருட்கள் எல்லாத்தையுமே இது போல் புத்தம் புதுசாக வந்து பளிச்சுன்னு வந்து தீத்தி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்மளோட பீத்தாம்பரி பவுடர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக சுலபமாக வீட்டிலே ரெடி பண்ணி வச்சுட்டோம். இந்த பீத்தாம்பரி பவுடர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டு ரெடி பண்ணி உங்களோட பொருளை வந்து புத்தம் புதுசாக ரொம்ப ரொம்ப அழகாக வச்சுக்கலாங்க. இந்த பீத்தாம்பரி பவுடர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.